இந்த பொதுக்குழுக்கு வந்த தயாரிப்பாளர் அனைவருக்கும் நன்றி. நான் வந்து Tirupati brothers film producer Subash Chandra Bose, லிங்குசாமியோட தம்பி பிரதர். நான் வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷமா இந்த சங்கத்தில் வந்து இருக்கேன். துணைத் தலைவராக இருந்திருக்கேன், ஈஸியாக இருந்திருக்கேன். இங்கே தான் ஒவ்வொரு தடவையும் இப்படி ஈசி மீட்டிங்கில் நாங்கள் பல தடவை கேள்வி கேட்டு இவங்க பதில் சொல்ல, ஆனால் சொல்கிறாங்க ஈசியில் கேட்டோம் கேட்டோம், அது உண்மை இல்லை. சரி, பொதுக்குழுலையாவது கேட்கணும்னா கேட்கணும், அவங்களுக்கு உரிமை இருக்குது, கேட்பாங்க, பதில் சொல்லணும். சரி, அதுக்கு மீறி இன்னைக்கு வந்து சினிமா அழிஞ்சு போச்சு இல்லை அப்படிங்கிறாங்க, அது பொய். இன்னைக்கு தான் சினிமா சூப்பராக இருக்கு. முப்பது கோடிக்கு எடுத்த சையாரா முந்நூறு கோடிக்கு போகுது. ஒரு இருபத்தஞ்சு கோடி எடுத்த லோக்கா இருநூத்தி ஐம்பது கோடி போகுது. கண்டென்ட்டோட படம் எடுத்தா ஜெயிக்கலாம். வெற்றியோட நம்ம எல்லாம் ஒன்னா இணைஞ்சு பணிஞ்சா, இணைஞ்சு செயல்பட்டா பெரிய வெற்றி அடையும். அதான் என்ன பெரிய உள்ள எமோஷனலா போயிடுச்சு. தயாரிப்பாளர்கள் நல்ல கண்டென்ட் எடுத்தா பெரிய வெற்றி அடையலாம். அதெல்லாம் இவங்க சொல்றதெல்லாம் சினிமா அழிஞ்சிச்சுன்னா இல்லை, சூப்பரா இருக்கு. Thank you.